Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய யூதா எழுதின பொதுவான நிருபம் ஒரே அதிகாரம் 20வது வசனம். நீங்களோ பிரியமானவர்களே, உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்தாவிக்குள் ஜெபம் பண்ணி. எனக்கு பிரியமானவர்களே, நீங்களோ பிரியமானவர்களே, பரிசுத்தாவிக்குள் ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்தாவிக்குள் ஜெபம் பண்ணுங்கள். நாம் பரிசுத்தாவிக்குள் ஜெபிக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். சில நேரத்தில் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறாதவர்கள் இருப்பீர்கள். பரிசுத்தாவின் அபிஷேகம் நமக்குள்ளே வந்தால்தான் நமக்குள்ளே மாற்றமே வரும். யாருக்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதுக்கு ஒரு சின்ன அடையாளம், மனம் திரும்பி சிறு பிள்ளையை போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போது பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வந்தால் அந்த சிறு பிள்ளையை யார் வேண்டுமானாலும் இப்படி நட, இப்படி போ, இப்படி உட்கார், இப்படி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை சிறு பிள்ளைகள் கேட்குறாங்கல்ல, அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் மனம் திரும்புதலும் சிறு பிள்ளையுமாக இருக்கும்போது தான் பரிசுத்தாவியுடைய பலனை நம்முடைய வாழ்க்கையில் நம்மளால் சுதந்திர கொள்ள முடியும், பார்க்க முடியும். அப்போ இன்றைய தினத்தில் பார்த்திங்க அப்படின்னா, பச்சை மரத்தில் ஒரு ஆணி அடித்தா அப்படின்னா அதுக்கு தொந்தரவே இல்லாமல் சல்லன்னு போயிடும். ஆனால் இன்றைக்கி பட்டை மரத்தில் ஆணி அடித்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, விரிசல் தான் விடும். அதே போல் சில நபர்களுக்கு நீங்கள் வார்த்தையை கொடுத்தா அது பிரச்சனையாக மாறுதா? கொடுக்காதீங்க. சிலருக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணிங்கன்னா அது பிரச்சனையாக மாறுதா? அட்வைஸ் பண்ணாதீங்க. சிலருக்கு நீங்கள் எதையாவது சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அகேன்ஸ்டாக எழும்பி அது வேறு விதத்தில் கொண்டு போகிறாங்கன்னா விட்டுடுங்க, அட்வைஸ் பண்ணாதீங்க, அவங்களோட கூட அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார், நீங்களும் பிரியமானவர்களே பரிசுத்தாவிக்குள் ஜெபம் பண்ணுங்கள். பரிசுத்தாவிக்குள் ஜெபிக்கிறது நான் எப்படி? அந்த பரிசுத்தாவிக்குள்ளே ஜெபம் பண்ணது நம்முடைய வாழ்க்கை எப்படி கற்றுக்கொள்ளணும்? ஒரு தாயார் தன்னுடைய மகளுக்காக ஏசப்பட்ட வராங்க. ஏசப்பட்ட வந்து, ஆண்டவரே நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, என் மகளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறாங்க, உதவி செய்யுன்னு சொல்லி முறையிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சீஷர்களுக்கு ரொம்ப வருத்தம். அந்த அம்மா தொடர்ந்து கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்களே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அந்நிய ஜனத்துக்கு வரல அப்படின்னு சொல்கிறாரு. ஆண்டவர் சொன்ன வார்த்தை கேட்ட உடனே பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போடுகிறது நல்லதல்லன்னு ஏசப்பா வாழ்ந்து புறப்பட்ட உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, மேஜையின் மேலிருந்து கீழே விழும் துணிக்கைகள் நாய்கள் தின்னுமே அப்படின்றாங்க. அந்த நேரமே அந்த பிள்ளைக்கு சுகம் உண்டாக்குது. ஏன்? தன்னை தாழ்த்திக்கிறாங்க. அந்த பரிசுத்தாவிக்குள் ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நமக்குள்ள தாழ்மை இருக்கணும். இன்றைக்கி நம்ம குடும்பமாக சேர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் வரணும். ஒரு அப்பா தன்னுடைய மகனுக்காக பலவீனத்தோடு இருக்கிற, சுகவீனத்தோடு இருக்கிற தன்னுடைய மகனுக்காக ஏசப்பட்ட வர்றார். ஆண்டவரே, ஒரு ஆவி அவனை அலைகழிக்கிறது, எப்பொழுதெல்லாம் அவனை தொடுகிறதோ அப்பொழுதெல்லாம் அவன் நுரைத்தள்ளி கீழே விழுகிறான், செத்தவனை போல கிடக்கிறான். உங்களுடைய சீஷத்தில் கூட்டிகிட்டு வந்தான், குணமாக்க முடியாமல் போயிடுச்சு.
நீ விசுவாசத்தால் ஆகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். ஆண்டவர், நான் விசுவாசிக்கிறேன், ஆகிலும் எனக்குள்ள இருக்கிற அவிசுவாசம் நீங்கள் எனக்கு உதவி செய்யும். ஒருவர் ஏசப்பாக்குள்ளே வராவிட்டால் அவங்களுக்கு விசுவாசமே வராது. நீங்கள் மற்றவங்களுக்காக ஜெபிக்கலாம், அவங்களுக்கு விசுவாசமே வராது. அவங்க ஏசப்பாட்ட வந்தால் மட்டும்தான் விசுவாசம். அதை மைண்டில் வச்சுக்கணும். என் ஜெபத்தில் அவங்களுக்கு அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது அப்படின்னா அது செகண்ட்ரிங்க. அவங்க விசுவாசித்தா தான் பரலோகம் போக முடியும். அப்போது அவங்க ஆண்டவரை தேடி வந்தால் தான். இந்த அப்பா சொல்கிறாரு, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், ஆகிலும் எனக்குள்ளே இருக்கிற அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். அந்த பையன் ஜெபிக்கலை, அந்த பையன் ஏசப்பாட்ட பேசலை, அந்த பையன் கர்த்தருடைய அன்பை நோக்கி பார்க்கலை. அந்த தகப்பனார் ஆண்டவரை நோக்கி பார்த்தார், அற்புதங்களை பெற்றுக்கொண்டார். எனக்கு பிரியமானவர்களே, பரிசுத்தாவிக்குள் ஜெபிக்கிறவர்களிடத்திலாவது நீங்கள் போங்கள். உங்களை இயேசுவினிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது தான் ஏசப்பா உங்களுக்காக அற்புதம் செய்ய முடியும். நல்லா நோட் பண்ணிக்கணும். எந்த ஊழியக்கார்ட்ட போனாலும் உங்களுக்கு ஒரு நன்மையும் வராது. நீங்கள் ஏசப்பாவை நம்பி ஏசப்பாவுடைய பாசத்தையும் நேசத்தையும் கை கொண்டு நடக்கிறதுக்கு நீங்கள் எந்த இடத்துல நின்று ஆண்டவரே எனக்கு இரக்கமாயிரும்னு சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் ஓடி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? சந்தோஷமாக சொல்லுங்கள் ஆமீன்னு. உங்கள் பிள்ளைகளை குறித்து, பேர பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, உங்களுடைய மனைவியை குறித்து, கணவனை குறித்து, உங்களுடைய மகன்களை குறித்து, மகள்களை குறித்து கவலைப்பட வேண்டாம். பணத்தை குறித்து கவலைப்பட வேண்டாம். ஆண்டவரை நீங்கள் நம்புனீங்கன்னா, விசுவாசிச்சிங்கன்னா, பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணிங்கன்னா, இந்த பூமியில் வாழ்வதற்கு நமக்கு அவசியம் ஜெபம் தேவை. ஏசப்பா சொல்கிறாரு, நீங்கள் ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபியுங்கள்னு சொன்னார். அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் இந்த பூமியில் நீங்கள் நல்லா வாழணும் அப்படின்னா ஜெபம் அவசியம், ஜெப வாழ்க்கை அவசியம். ஜெபிக்கிறவங்களோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவருடைய அன்போடு கூட ஜெபம் பண்ணுங்கள், பாசத்தோடு கூட ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண இந்த பூமியில் நீங்கள் நல்லா வாழ்வீங்க, ஆசீர்வாதமாக இருப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஒரு குறையும் வராது. நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். டெய்லி ஜெபம் பண்ணுங்கள், விடாதீங்க, ஜெபத்தை விட்டுறாதீங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அன்பு தகப்பனே, நீங்களும் பிரியமானவர்களே, பரிசுத்தாவிக்குள் ஜெபம் பண்ணுங்களேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும், இல்லங்களிலும், வேலை ஸ்தலங்களிலும், பணிஸ்தலங்களிலும், பிரயாணங்களிலும் ஜெபத்தோடு பிரயாசப்பட்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என் ஆண்டவர் அருள் புரிவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன்.